யார் உயர்ந்தவன் என்று. பொது வாழ்க்கைக்கு பொதுமக்களுக்கு குளம் வெட்டுகிறவன், பொதுமக்களுக்கு கிணறு வெட்டுகிறவன், விவசாயத்திற்கு நிலம் அமைக்கிறவன், நீர்வடிய வாய்க்கால் மரம் நடுகிறவன், இவர்கள் உயர்ந்தவர்கள் என்று சிறுபஞ்ச மூலம் சொல்கிறது. யார் கீழான மனிதன் என்பதையும் தமிழ் சொல்கிறது. விவேக சிந்தாமணி சொல்கிறது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறவன், தற்பெருமை கொள்கிறவன் கீழானவன். இல்ல கிளத்தியை விட்டுவிட்டு பொதுமக்களை தேடுகிறவன் கீழானவன். சமூக கேடுகளுக்கு துணை போகிறவன் கேடானவன், கீழானவன் என்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தமிழ் பிரித்து சொல்லுகிறது. விவேக சிந்தாமணி யார் கீழானவன் என்று சொல்லுகிறது. சிறுபஞ்ச மூலம் யார் மேலானவன் என்று சொல்லுகிறது. அந்த வகையில் மரம் நடுகிறவன் என்கிற உயர்ந்த நிலையில் ஆலிலை இயக்கத்தில் இருக்கிற குடும்பம் உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவன் காந்தி என்று நம் எல்லோருக்கும் தெரியும். அதை போலத்தான் பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்டவன் வால்டேர் என்கிற அறிஞன். அந்த புரட்சிகரமானவனுக்கு ஒரு நாள் பாராட்டு விழா நடந்தது. அந்த பாராட்டு விழாவில் வழக்கமாக ஒரு பாராட்டு விழாவில் பாராட்டுகிற போது பாராட்டு பெறுகிறவன் மிகுந்த பணிவோடு மிகுந்த அடக்கத்தோடு, இந்த பாராட்டுக்கு இன்னும் நான் தகுதியானவன் அல்ல, இந்த பாராட்டிற்கு இன்னும் நான் என்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்வான். ஆனால் வால்டேருக்கு நடந்த அந்த பாராட்டு விழா முடிந்ததும் அந்த பாராட்டு விழாவில் ஏற்புரை ஏற்க வந்த வால்டேர் சொன்னான், இந்த பாராட்டு அத்தனைக்கும் நான் தகுதியானவன். காரணம், எல்லோரும் வியந்தார்கள், ஆணவத்தோடு சொல்லுகிறானோ என்று வியந்தார்கள். ஆனால் அவன் சொன்னான், ஏன் இந்த பாராட்டு எனக்கு முழுமையான தகுதி இருக்கிறது என்றால், என் வாழ்நாளில் நான் 40,000 மரங்களை நட்டிருக்கிறேன் என்று அவன் சொன்னான். அந்த வகையில் 40,000 மரங்களை நட்ட வால்டேரும் எங்கள் கண்ணுக்கு முன்னால், வால்டேர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் இல்லை, எங்கள் கண்ணுக்கு முன்னால் மணிமாறன் என்கிற ஒரு இளைஞன் ராயப்பன்பட்டி என்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்து கம்பம் பள்ளத்தாக்கில், இந்த பள்ளத்தாக்கில் உயரமான சிந்தனையோடு ஏறத்தாழ தன்னுடைய வாழ்வில் இதுவரை 40,000 மரங்களை கடந்து ஒரு மனிதன் தன்னுடைய இயக்கத்தோடு இணைந்து ஒரு சமூகத்திற்கு நிழல் தருகிற மரங்களை தந்திருக்கிறான் என்றால் அவன் எல்லா தகுதிக்கும் எல்லா பாராட்டுக்கும் உரியவன் என்பதை முன்மொழிவதற்காகத்தான் இந்த விழா. ஆனால் மாமா பேசுகிற போது, பிரபாகர் மாமா பேசுகிற பொழுது சொன்னார், இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், காரணம் இன்றைக்கு வாசிக்கிற பழக்கம் குறைந்து விட்டது என்று சொன்னார். மானுட வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற போதுதான் புரிகிறது. அவர் சொன்ன அந்த வார்த்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் இந்த விழாவில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். காரணம், வாசிக்கிற பழக்கம் இன்றைக்கு இந்த தலைமுறைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது என்பதுதான் கசப்பான உண்மை. ஆலிலை மணிமாறனே, உனக்கும் ஒரு வேண்டுகோள், இனி புத்தகம் போடாதே. காரணம், சந்தை மாறிவிட்டது, சரக்கு மாறிவிட்டது. இந்த புத்தகம் படிக்கிற தலைமுறைகள் இன்றைக்கு இல்லை என்கிற காரணத்தை மனதில் வைத்துக்கொள். காரணம், அறிவியல் தொழில்நுட்ப காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மானுட வரலாறு 7 அடுக்குகளில் நகர்ந்து வந்திருக்கிறது. வேட்டையாடி திரிந்த காலம் முதல் அடுக்கு. யாரோ ஒருவன் கண்டுபிடித்த சக்கரத்தால், யாரோ ஒருவன் கண்டுபிடித்த நெருப்பால், யாரோ ஒருவன் கண்டுபிடித்த உழைப்பால் காட்டுமிராண்டி காலத்திலிருந்து எல்லோரும் வேளாண்மை சமூகத்திற்கு மாறினார்கள். அந்த வேளாண்மை சமூகம்தான் நீண்ட நெடுங்காலம் மானுடத்தை புரட்டி போட்டு வந்தது. அந்த மானுடத்தில் யாரோ ஒருவன் இனவிருத்தியும் உணவு விருத்தி மட்டுமே மனிதனுடைய செயல் அல்ல, அவனுக்குள் மூளை இருக்கிறது என்று முன்மொழிய அறிவாண்மை சமுதாயம் தோன்றுகிறது. ஒளி வடிவம் மொழி வடிவமாகி இலக்கியங்கள் தோன்றி அதற்கு பிறகு அறிவாண்மை சமுதாயம் தோன்றுகிறது. 1800களில் நீராவி இன்ஜின் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அது தொழில் சமுதாயமாக மாறுகிறது. அந்த தொழில் சமுதாயம்தான் 1950களில் மனிதனுக்கு இணையான மூளை, மனித மூளைக்கு இணையான கணிப்பொறி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கல்வி சமூகம் மாறுகிறது. அந்த கல்வி சமூகத்தில் தான் நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம். அதற்கு பிறகு 2000த்திற்கு பிறகு விஞ்ஞானத்தின் விரல்கள் விரிய விரிய அறிவியல் தொழில்நுட்ப சமுதாயத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவியல் தொழில்நுட்ப சமுதாயத்தில் ஆரோக்கியமற்ற அவசியம் என்று கருதப்படுகிற அலைபேசி வாசிக்கிற பழக்கத்தை நம் கைகளிலிருந்து பிடுங்கிக் கொண்டு அலைபேசி நம் கைகளிலிருந்து தவழ்ந்து விட்டது. இன்றைக்கு இளைய தலைமுறைகள் ஒரு அலைபேசி இருந்தால் போதும், தங்கள் வாழ்க்கை முழுமையடைந்து விட்டதாக எண்ணுகிறார்கள். மன்னிக்க வேண்டும் பெரியோர்களே, பெற்றோர்களே, இப்பொழுது 7வது அடுக்காக நாம் நுழைகிற காலம் செயற்கை நுண்ணறிவு காலம். இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்தில் உள்ளே நுழைகிற போது இதுவரை வாசிக்கிற பழக்கத்தை பிடுங்கிக் கொண்ட அறிவியல் தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு காலத்தில் மனிதனை யோசிக்கிற பழக்கத்திலிருந்தும் எடுத்துவிடும் என்பதுதான் நமக்கு முன்பாக இருக்கிற உண்மை என்பதை உங்கள் மனதிற்கு நான் உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அறம் சார்ந்த வாழ்க்கை இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்த வாழ்க்கை. ஆனால் அறம் என்றால் எது என்றால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அறம் என்பது என்ன? பெற்றோர்களை காப்பது அறம், பெரியோர்களை வணங்குதல் அறம், ஆசிரியர் சொல் கேட்பது அறம், சமூக கேடுகளுக்கு எதிராக நிற்பது அறம், மனித தர்மத்தை மீறாதிருப்பது அறம் என்று வாழ்வியல் பட்டியல் முழுக்க அறம் சார்ந்த வாழ்க்கையை நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த பிறகும் கூட இவ்வளவு நூற்றாண்டுகளுக்கு பிறகும் தமிழும் சீனமும் மட்டும்தான், சீன மொழியும் தமிழ் மொழி மட்டும்தான் அறம் சார்ந்த வாழ்க்கையை ஏறத்தாழ மானுடம் தோன்றிய காலத்திலிருந்தே கையில் கைப்பிடியோடு பத்திரமாக வைத்துக்கொண்டு நம்மிடத்தில் கொண்டு வந்து சீதனமாக சேர்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இந்த சமூகம் மரம் நடுகிற ஒரு பணியை கையில் எடுத்துக்கொண்டு அழகாக ஒரு கவிதை சொன்னார் மரம் குறித்து. அதை போலவே இன்னொரு கவிதை உண்டு. ஆசிரியர் மரத்தடியில் வகுப்பெடுத்து கொண்டிருக்கிறார், பாடம் நடத்துகிறது மரம் என்று ஒரு கவிதை உண்டு. காரணம், மரம் இந்த மனிதனுடைய வரலாற்று வாழ்க்கையை புடமிட்ட ஒரு மிகப்பெரிய ஞானத்தினுடைய சின்னம் மரம். அது இந்த சமூகத்திற்கும் இயற்கைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை ஆலிலை பசுமை இயக்கம் ஒரு தவமாக 13 ஆண்டுகள் இந்த மண்ணுக்கு அவர்கள் திரும்ப செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மகத்தான உண்மையை இயற்கைக்கு திரும்ப தந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், சிலருக்கு திரும்பி பார்க்கிற பொழுது வாழ்க்கையில் வந்து போன சுவடுகள் கூட மிஞ்சுவதில்லை. இந்த உலகத்தில் நிறைய பேர் வந்து போகிறார்கள். வந்து போகிறவன் வழிப்பயணி. ஒரு சிலர் தான் இந்த பூமிக்கு தந்து போகிறார்கள். தந்து போகிறவன் தான் வாழ்க்கை பயணி. ஆலிலை பசுமை இயக்கம் வாழ்க்கை பயணியாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த சமூகத்திற்கு திரும்ப இந்த மண்ணுக்கு இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இயற்கையோடு இயற்கையாக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை மறந்துவிடக்கூடாது. தங்களுடைய அடிப்படை வாழ்வில் இயற்கையோடு எப்படி இருந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளாத காலத்தில் ஒருவன் மரம் நட்டு கொண்டிருக்கிறான் நம் கண் முன்னால். 6 மாதங்களுக்கு முன்னால் ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருந்த போது அங்கிருக்கிற மாணவ மாணவியரை சந்திக்கிற வாய்ப்பு பெற்றேன். மாமா தாளாளர் அமர்ந்திருக்கிற, கல்வித்துறையாக அமர்ந்திருக்கிற மாமா அமர்ந்திருக்கிற மேடையிலே ஒரு செய்தியை நான் பதிவு செய்கிறேன். ஜப்பான் நாட்டில் குழந்தைகள் யாரும் அலைபேசியில் என் குழந்தை அவ்வளவு அழகாக அலைபேசியை கையாளுகிறது என்று அங்கிருக்கிற எந்த பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சுவதில்லை. காரணம், தன்னுடைய பிள்ளை தொழில்நுட்பத்தில் அடிமையாகிவிடக்கூடாது, மதிநுட்பத்தில் தன்னுடைய பிள்ளை ஆளுமையாக இருக்க வேண்டும் என்று ஜப்பானிய பெற்றோர்கள் தங்கள் கைகளிலே தங்கள் தலைமுறைகளை வைத்திருக்கிறார்கள். இங்கே யோசித்து பாருங்கள், ஒரு குழந்தையை வளர்ப்பதென்பது கோவில் கட்டுவதற்கு சமம். ஆனால் நம்முடைய குழந்தைகள் நம் கைகளில் இன்றைக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அந்த உண்மை, கசப்பான உண்மையை மனதில் வைத்துக் கொண்டுதான் அங்கிருக்கிற கல்விக்கூடங்களுக்கு போகிற போது உலகத்தினுடைய தொழில்நுட்பத்தினுடைய முதல் நாடு, உலகத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்தை கையாளுகிற முதல் நாடு இன்றைக்கு ஜப்பான். அங்கிருக்கிற கல்விக்கூடத்திற்கு சென்றால் மாணவர்களுடைய ஒழுக்கம், மாணவர்களுடைய நேர்மை, மாணவருடைய பழக்க வழக்கம் உன்னதமாக இருக்கிறது. பேருந்து நிலையத்தில் நிற்கிறார்கள், புகைவண்டி நிலையத்தில் நிற்கிறார்கள். ஒருவர் கூட, ஒரு மாணவன் கூட சிந்தாமல் சிதறாமல் கூட்டாக நின்று வரிசையில் நின்று தங்களுடைய ஒழுக்கத்தை காட்டுகிறார்கள். இந்த நாடு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எப்படி சொல்லிக் கொடுக்கிறது? உன்னுடைய ஒழுக்கமான பார்வைதான், உன்னுடைய ஒழுக்கம்தான் இந்த நாட்டை வெளியே காண்பிக்கும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நம் பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் எப்படி நிற்கிறார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கற்பனை கூட செய்து கொள்ள முடியாது. பூக்களை பறிக்காதீர்கள், வரிசையில் நில்லுங்கள், அமைதியாக இருங்கள், அலைபேசியை அணைத்து வையுங்கள், அசுத்தம் செய்யாதீர்கள், அமைதியாக இருங்கள் என்று அறிவிப்பு பலகைகளே இல்லாத ஒரு சமூகம் இந்த உலகத்தில் எங்காவது இருக்குமா என்று ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் நான் மேடைகளிலே பேசி வந்திருக்கிறேன். ஆனால் என் கண்ணுக்கு முன்னால் ஒரு சமூகம் எந்த அறிவிப்பு பலகையும் கிடையாது, எந்த அறிவிப்பு பலகையும் கிடையாது. நீங்கள் ஒரு இனிப்பை வாங்கி வாயில் போட்டுக்கொண்டு அந்த காகிதத்தை நீங்கள் மடித்து நீங்கள் அங்கே தூக்கி எறிய முடியாது. அந்த காகிதத்தை போடுவதற்கு ஒரு குப்பை தொட்டி கிடையாது ஜப்பான் நாட்டிலே. அவ்வளவு ஒழுக்கமாக அவ்வளவு ஒரு மக்களை கட்டமைத்துக் கொண்டு ஒரு நாடு நம் கண் முன்னால் நிற்கிறது. யாரும் பொது சொத்துக்கு சேதாரம் விளைவிக்காத ஒரு மகத்தான வாழ்க்கையை இந்த சமூகம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஜப்பான் நாட்டில். நான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் விட்டு போவது, எந்த சமூகம் உண்மையை உணராமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் பொருளாதாரத்தை முன்னெடுக்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் காலத்தின் மீது கவனம் இல்லாமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் தங்களுடைய குழந்தைகளுக்கு குணநலன்களை நல்ல குணநலன்களை தாரை வார்க்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் உழவனுடைய கூற்றையும் புலவனுடைய கூற்றையும் கூர்ந்து கவனிக்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் இயற்கையை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதோ, அந்த சமூகம் உலக வரலாற்றில் வளர்ந்ததாக வரலாறே இல்லை. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய மக்கள், நம்முடைய சமூகம் இந்த காலத்தையும் கவனத்தையும் இயற்கையும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கீழடியில் நம்முடைய தொன்மத்தை தோண்டி தோண்டி இன்றைக்கு பெருமைப்பட்டு கொண்டு தொல்லியல் துறையின் வாயிலாக உலகம் முழுமைக்கும் நாம் என்ன சொல்லுகிறோம்? தமிழ் பெருமையை பறைசாற்றுகிறோம், தமிழ் பெருமையை பெருமையாக பேசுகிறோம், தமிழ் பேசுவதுதான் வாழ்வினுடைய லட்சியம் என்று நினைக்கிறோம். தமிழருடைய தொன்ம வாழ்க்கையை மாபெரும் கனவுகளோடு இன்றைக்கு கீழடி இன்றைக்கு தொல்லியல் ஆய்வு நமக்கு அறிவிக்கிறது. ஆனால் பெருமக்களே, பெரியோர்களே, சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிற நெடுஞ்சாலையில் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிற நெடுஞ்சாலையில் இரண்டு புறங்களிலும் இன்னும் 60 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவேளை தொல்லியல் ஆய்வு நிறுவனம் தோண்டினால் வெறும் நெகிழிகளும் பிளாஸ்டிக் என்கிற நெகிழிகளும் காலியான மதுப்பாட்டில்கள் மட்டும்தான் தோண்டி எடுக்கப்படும் என்கிற அவலத்தை இன்றைக்கு நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கை நமக்கு எதெல்லாம் தந்திருக்கிறதோ அதை திரும்ப தருகிற இடத்திற்கு நாம் முன்னேற வேண்டும் என்பதைத்தான் நமக்கு கண் முன்பாக இருக்கிற ஆலிலை பசுமை இயக்கம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. வெறும் ஒரு மனிதன் 60 வயது வரை பலன் தருகிற மரமாகவும் 60 வயதிற்கு பிறகு நிழல் தருகிற மரமாகவும் இருக்கிறவன் எவனோ அவன்தான் மிகச்சிறந்த மனிதன். அப்படிப்பட்ட மனிதனை நீங்கள் வாழ வேண்டும் என்றால், மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் ஆலிலை பசுமை இயக்கம் நம் கண் முன்னால் ஒரு சாட்சியமாக, இரத்த சாட்சியாக தங்களுடைய வியர்வைகளிலேயே இரத்தத்தினுடைய அடர்த்தி தெரிகிறது. அந்த வியர்வையின் வாயிலாக இந்த மண்ணுக்கு அவர்கள் செய்கிற காரணத்தை மிகப்பெரிய பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு இந்த சமூகம் இன்னும் ஒத்துழைப்பு தர வேண்டும். எனக்கு ஒரே வருத்தம் தான், இந்த விருதுகள் நீங்கள் எங்களுக்கு தருவதென்பது உங்களுடைய பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மைக்கு தலைவணங்குகிறோம். ஆனால் சமூகம்தான் ஆலிலை பசுமை இயக்கத்திற்கு நிறைய விருதுகளை தர வேண்டும். அண்ணன் பால்ராஜ் என்னிடத்தில் காலையில் தொலைபேசினார், நாம் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்கிறார்கள் என்று வருத்தப்படுகிறேன் என்று சொன்னார். அதே வருத்தம் தான் இன்றைக்கு ராஜா மாமாவாக இருக்கட்டும், பிரபாகர் மாமாவாக இருக்கட்டும், அந்தோணி மாமாவாக இருக்கட்டும், என்னுடைய அருமை சகோதரர் சிவாஜியாக இருக்கட்டும், யாழ் ராகவனாக இருக்கட்டும், விருது பெறுகிற அத்தனை பேரும், சித்தேந்திரன், என்னுடைய அன்பு சகோதரன் சித்தேந்திரன், பன்முக கலைஞர், கம்பம் பள்ளத்தாக்கில் மகத்தான கலைஞர்களும் மகத்தான பெரும் மனிதர்களும் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கௌரவப்படுத்துவது உங்களுடைய பெருந்தன்மை. இதெல்லாம் உலகம் யார் வேண்டுமானாலும் எங்களுக்கு கொடுத்துவிடும். உங்களுக்கு யாரும் இதுவரை கொடுக்கவில்லை என்கிற கவலையோடு தான் இந்த விழாவில் நாங்கள் பங்கு பெறுகிறோம். இருந்தாலும் ஆலிலை பசுமை இயக்கம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய தொண்டாற்றுகிற ஒரு இடத்தில் இருக்கிறது. அந்த தொண்டு தொடர்ந்து செய்ய வேண்டி முன்னேற வேண்டும். இதில் எனக்கு ஒரே ஒரு கேள்வியை இந்த சமூகத்திற்கு முன்னால் வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். 40 வயது என்று கணக்கெடுத்துக்கொண்டு ஒரு மனிதன் 40 வயதில் 40 புத்தகம் படித்தானா? 40 புத்தகம் படித்திருக்கிறாயா? 40 மரங்களை நட்டிருக்கிறாயா? 40 ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறாயா? 40 குழந்தைகளுக்கு முத்தம் தந்திருக்கிறாயா? 40 முறை உங்கள் தாய் தந்தையரை தொட்டு தூக்கி இருக்கிறாயா? 40 முறை நோன்பு இருந்திருக்கிறாயா? 40 முறை இந்த சமூகத்திற்கு பயனளிக்கிற வகையில் 40 சிந்தனைகளோடு நீ வாழ்ந்திருக்கிறாயா என்பதை உங்கள் மனதிலே விதை நெல்லாக விட்டுவிட்டு விடைபெறுகிறேன். வேர்களைப் போலல்ல, கிளைகளைப் போல வாழ்க ஆலிலை பசுமை இயக்கம்.
என் சார்பிலும் என் நண்பர்கள் சார்பிலும் என் அன்பு சகோதரர் ஜஸ்டின் ஆசிரியர் வந்திருக்கிறார், எங்களுடைய நண்பர்கள் குழாம் சார்பிலும் ஆலிலை பசுமை இயக்கத்திற்கு ஆலிங்கனம் செய்கிறோம், ஆற தழுவுகிறோம். சமயம் வருகிற பொழுது, சந்தர்ப்பம் வருகிற பொழுது இந்த சமூகத்திற்கு தேவையான பணிகளுக்கு எல்லோரும் சேர்ந்து கை கொடுத்து ஆலிலை பசுமை இயக்கம் தமிழ் சமூகத்திற்கு ஒரு மாபெரும் அடையாளமாக, பசுமை அடையாளமாக மாற வேண்டும் என பிச்சிப்பூ சொற்களால் உச்சி முகர்ந்து மெச்சி மகிழ்ந்து உங்கள் நெற்றி வியர்வை நிலத்தில் விழுகிற போது எங்கள் முத்தங்கள் உங்கள் கன்னத்தில் நிறைவாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.